வணக்கம். Kovai - Nilgiris செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். இது எங்க இடங்க? குன்னூர் அட்டடி பகுதியில் சுதந்திரமாக நடமாடும் வனவிலங்குகள். நீலகிரி மாவட்டம் அடர்ந்த வனங்கள் சூழ்ந்த பகுதியாகும். 65% வனப்பகுதியை கொண்டுள்ள இப்பகுதியில் வனவிலங்குகளான யானை, புலி, சிறுத்தை, கரடி, காட்டெருமை உள்ளிட்ட ஏராளமான வனவிலங்குகள் உள்ளன. தற்பொழுது வனப்பகுதிகளில் நிலவும் உணவு பற்றாக்குறை காரணமாக வனவிலங்குகள் உணவு தேடி குடியிருப்பு பகுதிக்கு வருவது அதிகரித்துள்ளது. இவ்வாறு வனப்பகுதியில் இருந்து வெளியேறும் வனவிலங்குகள் கால்நடைகள் மற்றும் மனிதர்களை தாக்குவது அவ்வப்பொழுது நடைபெறுகிறது. இதனால் கிராம மக்கள் அச்சத்தில் வசித்து வருகின்றனர். நீலகிரி மாவட்டத்தில் நாளுக்கு நாள் வனவிலங்குகளின் எண்ணிக்கை அதிகரித்துக் கொண்டே செல்கிறது. குறிப்பாக காட்டு மாடுகள், சிறுத்தை, கரடி போன்றவைகளின் எண்ணிக்கை பல மடங்கு அதிகரித்துள்ளது. இவைகள் உணவு தேடி மக்கள் வாழும் பகுதியை முற்றுகையிடுகின்றன. குறிப்பாக வனங்களை ஒட்டியுள்ள குடியிருப்புகள் மற்றும் தேயிலை தோட்டங்களை ஒட்டியுள்ள குடியிருப்பு பகுதிகளிலும் விவசாய நிலங்களிலும் இந்த காட்டு மாடுகள் முகாமிடுகின்றன. மேலும் இவைகள் மலை காய்கறி தோட்டங்கள் மற்றும் தேயிலை தோட்டங்களில் கூட்டம் கூட்டமாக வலம் வருவதால் விவசாயிகள் மற்றும் தொழிலாளர்கள் பாதித்துள்ளனர். சில சமயங்களில் இந்த காட்டு மாடுகள் பகல் நேரங்களிலேயே குடியிருப்புகளுக்குள் வந்து விடுகின்றன. மேலும் மக்கள் நடமாட்டம் மிகுந்த சாலைகள் மற்றும் கடைவீதிகள் போன்ற பகுதிகளிலும் வந்து விடுகின்றன. இந்த நிலையில் குன்னூர் நகராட்சிக்கு உட்பட்ட 24வது வார்டு பகுதியான அட்டடி வனப்பகுதிகளை ஒட்டி அமைந்துள்ளது. இந்த வனப்பகுதியில் வனவிலங்குகள் நடமாடுவது தற்பொழுது அதிகரித்துள்ளது. இந்த பகுதியில் இரவில் வனவிலங்குகள் சுதந்திரமாக நடமாடும் காட்சிகள் வெளியாகியுள்ளது. அந்த பகுதியில் உள்ள ஒருவரின் வீட்டு கண்காணிப்பு கேமராவில் இந்த காட்சிகள் பதிவாகியுள்ளது. சிறுத்தை நிதானமாக நடைபோடும் காட்சிகளும், காட்டெருமை குட்டியுடன் உலாவரும் காட்சிகளும், தாயிடம் பால் அருந்தும் காட்டெருமையின் காட்சிகளும் அச்சத்தை ஏற்படுத்தினாலும் இது எங்க இடங்க என்று வனவிலங்குகள் உலாவரும் காட்சிகள் வன ஆர்வலர்களுக்கு ஆனந்தத்தை தரும் காட்சிகளாகும். Kovai - Nilgiris செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.